Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான ட்ரெடிஷ்னல் ரெசிபி, vellai appam recipe. இது நம்ம ஈவினிங் டைம் snacks ஆக கொடுக்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் கார சட்னியோட பரிமாறப்போ அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த vellai appam recipe எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் எல்லாம் ஒரே அளவுகளே எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இது சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி இருந்தால் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின உடனே அதிக அளவுகளாக இருந்தால் தனியாக கூட நீங்கள் உளுந்தை தனியாக அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் அளவுகள்னால நான் ரெண்டையும் ஒன்றா கலந்தே அரைக்கிறேன். ஆனால் மிக்சி ஜாரில் சேர்த்திங்கன்னா வலுவலுன்னு அரைக்கணும். நான் வந்து கிரைண்டர்லேயே அரைச்சிடுறேன். மிக்சி ஜாரில் சேர்க்கும் பொழுது உங்கள் ஒன்று ரெண்டு உங்களுக்கு அரிசிகள் இருந்துச்சுன்னா, குருணைகள் இருந்துச்சுன்னா வெடிக்கும். அதனால் நல்லா வலுவலுன்னு ஃபைனாகவே அரைச்சிடுங்க. கிரைண்டர்லேயே அரைச்சிடுங்க. அரைச்ச மாவு இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தூள் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இது நம்ம ஆப்ப சோடா சேர்க்க தேவையில்லை. நல்லா புளிச்சதுனால நல்லாயிருக்கும். இது நீங்கள் புளிக்காமல் வைக்க நேரம் இல்லை, அப்படியே நம்ம செய்கிறதா இருந்தால் ஆப்ப சோடா நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நல்லா மூணு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாவு வந்து நான் தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை தூக்கி நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்க போகிறேன். தேவையான அளவு ஒரு ப பதினஞ்சுலேருந்து இருபது மட்டும் எடு பொரிக்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு அளவுகள்னு பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா தேங்காய் வந்து பல் பல்லாக நறுக்கி ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் ட்ரெடிஷ்னல் ரெசிப்பியில் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இது எடுத்து போடுற பக்குவம் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு போட்டு பொரித்து எடுத்துருங்க. நல்லா ஆயில் ஹீட் ஆகணும். அதே சமயம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா செவக்க வெந்த உடனே எடுத்துருங்க. நல்லா புசு புசுன்னு வரும். இது ஆப்ப சோடா சேர்க்காமலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது நல்லா கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் மிளகா kaara chutney செஞ்சுருக்கேன். வெள்ளை அப்பத்துக்கும் மிளகா kaara சட்னிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொசு பொசுனே வரும் உங்களுக்கு ஆப்ப சோடா சேர்க்காமலே. அதுக்கு தான் நம்ம வந்து லேசாக புளிக்க வைக்கணுங்கிறது. இந்த அளவுக்கு வந்தவுடனே எடுத்துடுங்க. இதே போலயே எல்லா மாவையும் சுட்டு எடுத்துருங்க. அருமையான vellai appam தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரியே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.